Welcome to my channel Rithi motivational speech. ஆண்கள் பெண்களை பற்றி புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது தெரியும். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் ஒன், பெண்கள் உணர்ச்சி பூர்வமான இயல்புடையவர்கள் என்பதை புரிஞ்சுக்கணும். பெண்களின் மௌனத்திற்கு பின்னாடி பல அர்த்தங்களும் காரணங்களும் இருக்கும் என்பதை தெரிஞ்சுக்கணும். பெண்களுக்கு மிகவும் முக்கியமானதுன்னா அவர்களின் மரியாதையும் பாதுகாப்பும் மட்டும்தான் என்பதை தெரிஞ்சுக்கணும். பெண்கள் அதிகம் விரும்புவதுனா கேள்வி கேட்காமல் புரிந்து கொள்வதை மட்டும்தான். ஒவ்வொரு பெண்ணும் தனித்துவமானவள் என்பதுதான் உண்மையும் கூட. பெண்களை மட்டந்தட்டி பேசாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது. பெண்களை புரிந்து கொள்ளாட்டியும் அவர்களை கஷ்டப்படுத்தாமல் இருப்பது மிகவும் மிகவும் நல்லது. பெண்கள் அதிகமாக விரும்புவது உண்மையும் நேர்மையும். பெண்கள் எப்பவும் தன்னுடன் அன்பாகவும் இனிமையாகவும் தெளிவாகவும் பொறுமையாகவும் பேசணும், தன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் அவர்களுக்குள்ளே இருக்கும். பெண்களுக்கு தான் விரும்புவர் தனக்கு மட்டும்தான் சொந்தம் என்கின்ற எண்ணம் அவர்களின் மேல் அதிகமான அளவு அன்பும் அக்கறையும் வச்சிருக்கிறதுனால அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட. பெண்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பது ரொம்ப ரொம்ப அவசியம், முக்கியமும் கூட. அவர்களின் மதிப்பிற்கு மரியாதை கொடுங்கள், மதிப்பு கொடுங்கள். அவர்களின் பேச்சுக்கு மதிப்பு மரியாதையும் வேண்டும்.